இது வந்து மார்க்கெட் ரிலேட்டடான ஒரு வீடியோ கிடையாது, ஆனால் வந்து ஃபினான்ஷியல் ரிலேட்டடான ஒரு வீடியோ, ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளை தெரியாமலே நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல வந்து அமௌண்ட் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால எத்தனை பேரை நம்ப முடியும்? இல்ல, நம்ம தெரியாம அப்படிங்கிறத விட நமக்கு தெரிஞ்சு தெரியாம அப்படின்னு வச்சுக்கலாம். என்னடா இவன் குழப்புறானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இதுதான் கான்செப்ட், இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து இப்ப வேற யாருக்கா தெரியாதவங்களுக்கு நடந்திருந்தா பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேரை செக் பண்ணும்போது இது நடந்துச்சு. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இப்போ நம்ம பேசிக்கா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து கேஷா பே பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ பாக்கெட்ல 500 ரூபா வச்சிருந்தோம் அப்படின்னா 400 ரூபா போதும், மீதி 100 ரூபா பையில இருக்கு அப்படிங்கிற கணக்கு இருக்கும், ஓகேவா? நம்ம டிஜிட்டலா பேமெண்ட் பண்றதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில கெட்ட விஷயங்கள், ஓகேங்களா, இருக்கு. ஆனா வந்து அதை எப்படி யூஸ் பண்றோம், என்ன மாதிரி யூஸ் பண்றோம், எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து அது வந்து மாறுபடும், கரெக்டுங்களா? ஒண்ணு இல்ல, என்ன கான்செப்ட் பத்தி பேச போறோம் அப்படின்னா ஆட்டோ பேமெண்ட் இன் யூபிஐ, ஓகேவா? இப்போ நம்ம மோஸ்ட் ஆஃப் the users வந்து என்ன பண்றோம், கூகுள் பே, ஃபோன் பே தான் யூஸ் பண்றோம். நம்மள பெரும்பாலான மக்கள், ஓகேங்களா? இப்போ தியேட்டர்ல போய் படம் பார்க்கறத விட ஓடிடில படம் பார்க்கறது தான் அதிகம், கரெக்டுங்களா? ஓடிடில படம் பார்க்கறது தான் அதிகம். இப்போ இதுக்கு என்ன பண்ணுவோம், அந்த ஓடிடில சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து வாங்குவோம். இவன் என்னடா இவனுக்கும் ஓடிடிக்கும் சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எனக்கும் அதுக்கு சம்பந்தம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ என்னோட யூடியூப் சேனல்ல, ஓகேங்களா, என்னோட யூடியூப் சேனல்ல நான் வந்து மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான அப்டேட்டை வந்து அங்க போட்டுக்கிட்டு இருக்கேன், கரெக்டுங்களா? இப்ப இதுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கு, ஓகேங்களா? ப்ரோ அதுல வந்து பேமெண்ட் பண்ணும்போது ஆட்டோ பே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கேக்குது ப்ரோ, இதை ப்ரோ இது என்ன ப்ரோ பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா ஆட்டோ பே எனபிள் பண்ணால் மட்டும்தான் உங்களால பேமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுறீங்க. இது மெம்பர்ஷிப்பா இருக்கட்டும், இல்ல இது மெம்பர்ஷிப்பா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், இல்ல நீங்க ஒரு ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் பண்றீங்க, இல்ல வந்து ஒரு நியூஸ் சேனல் சப்ஸ்கிரிப்ஷன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நாளும் இருக்கட்டும், ஆட்டோ பே சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது இந்த கான்செப்ட். அதாவது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு டேட் வருது அப்படின்னா நீங்க தனியா ஒவ்வொரு டைம் உட்காந்து மேனுவலா பேமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியங்கள் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்கா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அது எடுத்துக்கும், ஓகேங்களா? இது எடுத்துக்கும். இது மேஜரா எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ கூகுள் பே யூஸ் பண்றவங்களுக்கு வந்து அதுல வந்து நோட்டிபிகேஷன் காமிச்சிடறாங்க, அவங்களுக்கு வந்து டியூ இருக்கு அப்படின்னு காமிச்சிடறாங்க. பட் ஆனா போன் பேல வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை இருக்கு? நோட்டிபிகேஷன் வரமாட்டேங்குது, ஓகேங்களா? நோட்டிபிகேஷன் வரமாட்டேங்குது. இப்போ நான் ஃபோன் பே வந்து தப்பா பேசல, இல்ல தப்பா பேசல, பட் ஆனா இப்படி ஒரு இஷ்யூ இருக்கு. இதை ஃபோன் பே வந்து எடுத்துக்கிட்டு பெருசா பண்ணாங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். நீங்க கூகுள் பே பீட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு பெரிய ஐடியாவா இருக்கும் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். ஆனா அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இது எதனால நான் பேச வேண்டிய காரணம் அப்படின்னா, இப்ப நமக்கு தெரிஞ்ச ஒரு trading நண்பர், ஓகே, trading நண்பர் தெரிஞ்சவர் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி 490 ரூபா அக்கௌண்ட்ல கட் ஆகிட்டே இருக்குங்க. இப்ப ஹாட் ஸ்டார் அப்படிங்கிற பிரீமியம்க்கு இப்ப எதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 சப்ஸ்கிரிப்ஷனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா பேமெண்ட் பண்ணிருக்காரு. ஒண்ணு இல்ல, உள்ள போய் என்னென்ன பார்த்திருக்காரு, ஒரு தடவை டிஸ்னி ஹாட் ஸ்டார், ஓகேங்களா, டிஸ்னி ஹாட் ஸ்டார் அப்படிங்கிறதுல வந்து அவரு ஓடிடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்திருக்காரு, ஓகேங்களா? எதுக்கு? ஐபிஎல் பாக்குறதுக்கு, இல்ல இந்த மாதிரி இந்த கான்செப்ட் எதுக்காக இருந்திருக்கும், ஓகேங்களா? எப்ப எடுத்திருப்பாருன்னு கணக்கு போடுங்க. அதுல இருந்து மாசம் மாசம் 400 ரூபா 400 ரூபா 400 ரூபா கட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது அவருக்கு தெரியவே தெரியாது.
சரிங்களா? இது அவருக்கு தெரியவே தெரியாது. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போன் பேல போய் எடுத்து செக் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோ பேமெண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா இருக்கு. ஒருவேளை உங்க பேங்க் அக்கௌண்ட்ல காசு இல்லை அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா டெய்லி பேசிஸ்ல, ஓகேங்களா? இது எப்படி இருந்திருக்கு, டெய்லி பேசிஸ்ல உங்களுக்கு வந்து அதை ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்கு. ஓகேங்களா? டெய்லி பேசிஸ்ல ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருக்கு. எப்பெல்லாம் அக்கௌண்ட் போடுறீங்களோ, இப்போ வந்து இப்போ ஆர்பிஐல ஒரு ரூல்ஸ் இருக்கு, பேங்க் அக்கௌண்ட் வந்து நெகட்டிவா வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. சரியா? அதாவது நீங்க -499 போட முடியாது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி விஷயத்தை கண்ட்ரோல் பண்றது தான் நல்ல விஷயம் தான். பட் ஆனா 500 ரூபா பே பண்ணி, இப்போ நான் இன்னைக்கு 500 ரூபா எமர்ஜென்சியா வச்சிருக்கேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இன்னைக்கு 500 ரூபா எமர்ஜென்சியா வச்சிருக்கேன். இந்த 500 ரூபா எமர்ஜென்சியா வச்சிருந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா பேமெண்ட் கேட்டு வந்து செக் பண்ணுது, பேமெண்ட் டிடெக்ட் பண்ணிடுது. நான் போய் கடையில போய் பே பண்ணும்போது அந்த அமௌண்ட் வரல. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல, கிட்டத்தட்ட அவர் வந்து 3 வருஷமா பே பண்ணிருக்கிறாரு. சரிங்களா? இப்போ இந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ரீஃபண்ட் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஒண்ணு, வாங்கவே முடியாது அப்படின்னு கிடையாது, வாங்குறது ரொம்ப கஷ்டம் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா போன மாசம் உள்ள, இப்போ நீங்க போன மாசம் பே பண்ணிருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வாங்குறது ஈஸி. பட் கடைசி ஒரு வருஷமா பே பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதை வாங்குறது ரொம்ப கஷ்டம் ஒண்ணு. அப்ப இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி யூஸ் பண்ணலாம், எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்றீங்க, கரெக்டா? கிரெடிட் கார்டு யூஸ் பண்றீங்க. இப்போ இந்த லோன் வாங்கிருக்கீங்க, இந்த லோனுக்கு நீங்க ஆட்டோ பேமெண்ட் போட்டு வச்சீங்க அப்படின்னா தப்பு கிடையாது. இதுல இருந்து நீங்க வந்து தப்பிச்சுப்பீங்க. என்ன தப்பிச்சுப்பீங்க, அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் போடாம ஆட்டோமேட்டிக்கா நான் பேமெண்ட் பண்றேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்து நீங்க தப்பிச்சுப்பீங்க. எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இப்போ நான் அந்த ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனுக்கு இல்ல என்னோட யூடியூப் மெம்பர்ஸ்க்கு வந்து நீங்க வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களை அறியாமலே உங்க அக்கௌண்ட்ல இருந்து காசு வந்து வந்திருக்கும். இப்ப மத்தவங்க மாதிரி நான் இருந்திருந்தேன் அப்படின்னா இல்ல எனக்கு தான் என் காசு தான் முக்கியம் அப்படின்னு இருந்தேன் அப்படின்னா பண்ணிட்டு போங்க அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனா அது வந்து அப்படி விடுற அளவுக்கு பெருசெல்லாம் தெரியல. இது எவ்வளவு பேருக்கு இது தெரிஞ்சு நடக்கு தெரியாம நடக்கு அப்படிங்கிற பெரிய பிரச்சனைகள் இருக்கு. சரி ரைட்டு, இவர் தான் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல ஒருத்தங்க, இல்ல அவங்க வீட்டுல ஒரு லேடிஸ் இருக்காங்க, அவங்க போன் எடுத்து பார்த்தா அவங்க போன்லயே சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. சரிங்களா? இது மாதிரி ஒரு 3-4 போனை செக் பண்ணும்போது இது வந்து ஆட்டோமேட்டிக் பேமெண்ட், அதாவது அவங்களுக்கே தெரியல அது ஆட்டோ பேமெண்ட் அலோ பண்ணாதான் பே பண்ண முடியும் அப்படிங்கிற கான்செப்ட் தெரியல. ஆனா அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, அந்த படம் பார்க்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. இப்போ நெட்ஃபிளிக்ஸோ டிஸ்னி ஹாட் ஸ்டாரோ இல்ல வந்து அமேசான் பிரைமோ அதை வந்து செக் பண்ணணும்னு எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிற பட்சத்துல அவங்களுக்கு என்ன ஆகுது, டேரக்டா போயிட்டு ஆட்டோ பேமெண்ட் அப்படிங்கிற ஒரு டிக் மாதிரி இருக்கு, அது ஆட்டோமேட்டிக்கா மாசம் மாசம் நம்மள இருந்து காசு போயிட்டே இருக்கு. பட் எனக்கு தேவைப்படுறது ஒரு படம் தான், அந்த படத்தை பார்த்து நான் வெளியே வந்துடுறேன், அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிடுறேன். ஆனா காசுங்கிறது வந்து ஒரு வருஷத்துக்கு 1 வருஷத்துக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன். கஷ்டப்பட்டு உழைச்ச காசை வந்து இப்படிதான் கார்பரேட்ஸ் வந்து நம்மகிட்ட வந்து எடுக்கிறான் அப்படிங்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இதை எப்படி கேன்சல் பண்றது அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்களோட ஃபோன்பே அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மலா ஆத்தரைசேஷன் கேட்கும். ஆத்தரைசேஷன் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேல லெஃப்ட் சைடு கார்னர்ல நான் அதையும் காமிச்சிடறேன், ஓகேங்களா? ஃபோன்பே யூசர் இன்டர்ஃபேஸ் கரெக்டா, ஒரு நிமிஷம் இருங்க. ஃபோன்பே யூசர் இன்டர்ஃபேஸ் இந்த இருக்கு பாருங்க, இமேஜில் காமிச்சிடலாம். இல்லை எனக்கு எடிட்டிங்லாம் பண்ண வராது, அதனால வந்து இப்படியே காமிச்சது பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? யூசர் இன்டர்ஃபேஸ் இருக்கு. இப்போ இப்படிதான் யூசர் இன்டர்ஃபேஸ் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ரைட் சைட்ல கார்னர்ல, ஓகேங்களா, அந்த ரைட் சைடு கார்னர்ல உங்களுடைய பேரு, உங்களுடைய இமேஜ் வந்து காமிக்கும். அதாவது நீங்க என்ன இமேஜ் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது காமிக்கும். அதுல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே உங்களோட பேரு காமிக்கும். கீழே வந்து மேனேஜ் பேமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? எந்த இடத்துல இருக்குன்னா இந்த இடத்துல இருக்கும், இந்த சைட்ல இருக்கும். மேனேஜ் பேமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மேனேஜ் பேமெண்ட்ஸ்ல போனீங்க அப்படின்னா அதுக்கு கீழே மோர் ஆப்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? மோர் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போயிட்டு ஆட்டோ பே அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்டோ பே எதுக்கெல்லாம் நீங்க பே பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணுங்க. உங்களுக்கு அதாவது உங்களோட லோனு, கிரெடிட் கார்டு இதெல்லாம் போக மற்ற எல்லாத்தையும் நீங்க கேன்சல் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு வேணும் என்றால் நீங்க மேனுவலா பண்ணிக்கங்க. ஸோ இப்போ இதுக்கும் ட்ரேடுக்கும் ஒரு சம்பந்தம் சொல்லுமா? இல்ல. ஸோ நம்ம மெயினா ஃபோன் பே பாக்குறதுக்கு வந்து இதுதான் காரணம். ஓகே, அப்போ கூகுள் பேல வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருது. கூகுள் பேல வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆட்டோ பேமெண்ட் 2 நாள்ல இருக்கு, 3 நாள்ல இருக்கு, பண்ணிக்கங்க அப்படின்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருது. நான் கூகுள் பே பெருசுபடுத்தியோ ஃபோன் பே கீழே படுத்தியோ பேசல. ஆனா ஃபோன் பேல இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கு, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இதுக்கும் ட்ரேடுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். இப்போ மேனுவலா பண்றது பெட்டரா ஆட்டோமேட்டிக்கா பண்றது பெட்டரான்னு கேட்டீங்கன்னா எது பெட்ரு? ஆட்டோமேட்டிக்கா பண்ணும்போது என்ன இஷ்யூலாம் இருக்குன்னு வருது. உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு எதுக்கு இப்படி எதுக்கு நம்ம இதை பேசணும், எதனால பேசணும், எதனால இந்த ஃபைனான்சியல் அவேர்னஸ் பேசுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்ப மக்கள் 99% ஆஃப் the மக்கள் வந்து ஆட்டோமேஷனை தேடி ஓடுறாங்க. ட்ரேடிங்லேயே சரி, சரியா? உட்கார்ந்த இடத்துல ஃப்ரீயா சம்பாதிச்சிடணும் ஓடுறாங்க. ஆனா ஆக்சுவலா உட்கார்ந்த இடத்துல ஃப்ரீயா சம்பாதிச்சிடணும், ஃப்ரீயா கிடைச்சிடணும் அப்படின்னு ஓடுனா என்ன நடக்குது உங்களுக்கு புரியுதுங்களா? ட்ராப் ஆகுது, ரொம்ப ட்ராப் ஆகுது வந்து இங்கதான் ஈஸியா நடக்குது. அப்ப வந்து மேனுவலை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. So always manual method is a better method அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை இப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா முதல்ல நீங்க பண்ணக்கூடிய வேலைகள் என்ன வேலைகள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் பே ஓப்பன் பண்ணுங்க. ஆட்டோ பேமெண்ட் எதுக்கெல்லாம் இருக்கு, அது என்னோட யூடியூபா இருந்தாலும் சரி, என்னோட யூடியூப் மெம்பரா இருந்தாலும் சரி, செக் பண்ணிட்டு ஆட்டோ பேமெண்ட்டை கேன்சல் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? நான் சொல்றேன், ஆட்டோ பேமெண்ட்டை கேன்சல் பண்ணுங்க. அது லோனு கிரெடிட் கார்டை தவிர, ஏன்னா லோனு கிரெடிட் கார்டு நீங்க பே பண்ண ஆன் டைம்ல நீங்க ஒரு வேளை மறந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா பேமெண்ட் கட்டாச்சுன்னா அது நல்ல விஷயம். ஓகேங்களா? ஆனா அந்த மாதிரி டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷனை வந்து கேன்சல் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா திருப்பி மேனுவலா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4-5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது எல்லாத்துக்கும் நடந்துகிட்டு இருக்கலாம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாம நம்ம இருந்து காசு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you so much. Have a great day, happy weekend சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஓகேங்களா, இன்னைக்கு இது ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வீடியோவா இருக்கும். ரெண்டாவது வீடியோ வந்து நிஃப்டிக்கான அப்டேட் போடுவோம் அப்படிங்கிறத சொல்லியும் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.